நீங்க விசாரணை வந்து பார்க்கலாமா? நாங்க வெள்ளிக்கிழமை வந்துருவாங்க, வெள்ளிக்கிழமை வந்துருவாங்க, வாங்க நீங்களா?
அது எடுத்துட்டு வாங்க சார்.
தர்றேங்கிறாங்க, போலீஸ் வர சொல்லி தர்றேங்கிறாங்க. இது போக மாட்டோம், அனுப்ப மாட்டேங்கிறோம்.
இன்னொரு காப்பி வாங்கலாமே. வருவாங்க. வருவாங்க, கொஞ்சம் ட்ரூ காப்பி ஜெராக்ஸ் ஒரு ட்ரூ காப்பி மட்டும் கொஞ்சம் போட்டு கொடுத்துருங்க. வர சொல்லுங்க, நான் இல்லை, நம்ம அந்த டேட்டை கூட மென்ஷன் பண்ணி வாங்கிடலாம்.
இல்ல, அப்ப யார் அதை கிழிச்சது யாருன்னு கண்டுபிடிச்சா? அதை கிழிச்சது கேஸ் வந்து நம்ம இதுல வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அதை அந்த எதிரிக்கு வேண்டிய ஆளு கிழிச்சு போட்டான். இது இன்னும் கோர்ட்ல அப்படியே பெண்டிங் இருக்கு. இப்ப நாங்க வந்தா ஒரு ட்ரூ காப்பி கொடுப்போம்.
வந்துங்களா?
நான் லெட்டர் இங்கே அனுப்பிச்சுட்டுமா? லெட்டர் பேட்ல இல்லை, நீயே அங்கே கொடுத்துறியா? நீ தான் பெரிய வக்கீல். ஆமா, இப்போ பெரிய எங்க நீ புரிய வைக்க முடியாயா? வாயா, இன்னைக்கு விசாரணை வந்து பார்க்கலாமா? நாங்க வெள்ளிக்கிழமை வந்துருவாங்க. வெள்ளிக்கிழமை வந்துருவாங்க, வாங்க நீங்களா. ஒழுங்கை காப்பாற்றி அரசுக்கு ஒரு நல்ல பெயரை உண்டாக்கி கொடுக்க வேண்டியதே காவல்துறை தான். போன மாதம் 26ஆம் தேதி அடித்து காதெல்லாம் ரத்தம் வந்து பெட்டில் அட்மிட் ஆகி 5 நாள் கழித்து வெளியே வர்றாரு. அப்போயே காவல்துறையிட்ட வந்து சொல்கிறாங்க, வெட்டுறேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் பிடிச்சிரோம் பிடிச்சிரோம். நாங்கள் 29ஆம் தேதி மறுபடியும் அடித்து காலெல்லாம் ஒடிச்சிட்றாங்க. அவர் பொண்டாட்டி அடித்து கன்னத்தில் கிழிச்சிட்றாங்க, மண்டையில் அடிச்சிட்றாங்க. 29லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 20 நாள் ஆயிடுச்சு. இன்னும் எதிரியை குற்றவாளியை, அவர் வந்து ஒரு தீவிர விவசாயி, இந்த ராஜாங்கங்கிறவர் இந்த மாவட்ட செயலாளர், விவசாயிக்காக பாடுபடுகின்றவரை அடித்து 20 நாளாக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்னும் குற்றவாளியை கைது செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கவலை. எல்லாமே நியாயம் செய்யுங்க. எஃப்ஐஆர் போட்டால் மட்டும் பத்தாது, கைது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, 7 வருஷத்துக்கு மேலே இருக்கவங்களாம் கைது பண்ணலாம்னு நினைக்குது. இப்போ புது சட்டம் வந்துச்சு. அதை எதிர்த்து தான் விவசாயிகள் இன்றைக்கி அட்வொகேட்டெல்லாம் கோர்ட்டை புறக்கணித்து 29ஆம் தேதி டெல்லியில் போராட போகிறாங்க. நாங்களும் டெல்லியிலே சென்று போராட இருக்கிறோம். அதற்காக சட்டங்கள் வந்து மக்களை காப்பாற்றத்தானே ஒழிய மக்களை அழிப்பதற்காக அல்ல என்பதற்காக. இப்போ உடனே நடவடிக்கை எடுத்து அவங்கள ஒன்றும் கைது செய்யலைன்னா அடுத்து வெட்டி கொலை பண்ணுறேங்கிறானுங்க. இப்போ வெட்டி கொலை பண்ணிட்டா இந்த இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, டிஎஸ்பி எல்லாம் பொறுப்பேற்றுக்குவாங்களா? இந்த திங்கக்கிழமைக்குள்ளே எங்களுக்கு ஏதாவது நியாயம் கிடைக்க வேண்டும். இல்லாட்டினா திங்கக்கிழமை எஸ்பி ஆஃபீஸில் போய் அங்கேயே உட்காந்துக்க போகிறோம்.
ஐயா, என்ன பிரச்சனைக்காக பிரச்சனை நடந்தது? அதை குறிப்பிட்டு சொல்லுங்க.
ஒன்றுமே இல்லை.
பிரச்சனை என்ன பிரச்சனை?
அங்கே வந்து புறம்போக்கு இடம் குடியிருக்காங்க. அந்த புறம்போக்கு இடத்துல குடியிருக்கிறதுல எல்லாத்துக்கும் புறம்போக்கில் போகிறதுக்கு ரைட்டு இருக்குது. பாதை போகிற பாதை, அந்த பாதை இந்த வழியாக தான் போகணும், அந்த வழியாக போகணும்னு சொல்லி அடிக்கிறாங்க. நீ நேராக வரக்கூடாது, சுற்றிக்கிட்டு போ. புறம்போக்கு நிலம், அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்துல நடந்து போகிறதுக்கு அடித்து கழுத்தை வெட்டி எடுத்துருவேங்கிறாங்க. இப்போ அது வந்து எதிரிகள்
யாருங்க ஐயா சொல்றது?
ஒரு 10 பேர்
ஒரு 10 பேர் சேர்ந்து அது மாதிரி சொல்கிறாங்க. இவர் ஒரு ஆள் அங்கே, மற்றவங்களாம் சேர்ந்து சொல்கிறாங்க.
இல்லை, இதுக்கப்புறம் போலீஸ் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறேன்னு ஏதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காங்களா?
இப்போ சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 2 நாளில் உங்களுக்கு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஹைகோர்ட்டில் கேஸ் வருதுன்னாங்க. ஆனால் கேஸ் இன்றைக்கி வரல ஹைகோர்ட்டில். அவன் பெயில் போட்டிருக்காங்க கொண்டு ஹைகோர்ட்டில்.
இல்லை, மறுபடியும் வந்து இந்த அக்யூஸ்ட்டை பிடிக்கலன்னா அடுத்த கட்ட போராட்டம் ஏதாவது
அதான் அடுத்த கட்ட போராட்டம் தான். நாங்கள் திங்கக்கிழமை எஸ்பி ஆஃபீஸில் போய் உட்காந்துக்கலான்னு இருக்கோம்.
நிரந்தரமாக போய் அப்புறம் என்ன பண்ணுறது? நியாயம் வேணும். நியாயத்தை காப்பாற்றுகின்ற காவல்துறை எங்களை காப்பாற்ற வேண்டும். காப்பாற்ற மறுத்தால் அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது? அதான் போய் அங்கேயே பேசாமல் காத்திருக்கு போராட்டம் ஒத்துக்க வேண்டியதுதான்.
இப்போ வீட்டை சேதப்படுத்தியிருக்காங்க, பாதிக்கப்பட்ட சிகிச்சையில் இருக்கவங்க வந்து அன்கான்சியஸாக இருக்குது அப்படின்றாங்க.
ஆமாம், வீட்டை ஆமாம், உண்மைதான்.
இதுக்கெல்லாம் வந்து போலீஸ் வந்து என்ன உங்கள்கிட்ட இப்போ உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க?
போலீஸ் எந்த உத்தரவாதமும் தர மறுக்கிறார்கள். போலீஸ் என்ன சொல்ல, கண்டிப்பாக பண்ணிடுவோம் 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 தான் இன்றைக்கி 20 நாளாக சொல்கிறாங்க. அந்த அடிபட்டவர் வந்து அன்கான்சியஸாக இருக்கார், காலில் எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சு, பெட்டில் இருக்கார்.
இந்த 20 நாளுக்கா
இன்னும் 20-30 நாளைக்கு வர முடியாது பெட்டை விட்டு. வெளியே வந்து அடுத்து வெட்டி கொல்றேங்கிறான். கொல்றேனாலும் பேசாமல் இருக்காங்க. அதுக்கும்
அரசியல் குறுக்கீடு ஏதாவது இருக்குன்ட்டு நீங்கள் சந்தேகிக்கிறீங்களா? இல்லை என்ன காரணத்தினால இவங்களை கைது பண்ண போலீஸ் வந்து மறுக்குது?
புதிய சட்டத்தை வச்சு சொல்கிறாங்க. புதிய சட்டம் வந்து 7 வருஷத்துக்கு மேலே ஒருத்தர் போட்டால் தான் கைது பண்ணலாம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு ஒரு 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 இதை சொல்கிறாங்க அவங்க. அரசியல் குறுக்கீடு இருக்கும் போல இருக்கு, என்னன்னு தெரியல. ஏமாத்துறதுக்காக அப்படி சொல்கிறாங்க. நாளைக்கு உயிர் போயிடுச்சுன்னா உயிர் ஆம்ஸ்ட்ராங் மாதிரி இப்போ ஆம்ஸ்ட்ராங் கதை வந்துடும் இங்கேன்னு நினைக்கிறேன். இவரும் ஒரு அரிஜன் தான். ஆம்ஸ்ட்ராங் கதை வராமல் இருக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உறுதி அளிச்சிருக்கார். இப்போ ஃபோனில் பேசினார். கண்டிப்பாக டிஎஸ்பி வந்துடுவார், நடவடிக்கை எடுப்பார், நியாயம் கிடைக்கும்னு இருக்கார். அது இல்லாமல் இந்த இடத்துல நடக்கக்கூடாது போகிறதுலாம் 145 எல்லாம் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா தெரியும். ஓகே,
இதுக்குன்னு நடவடிக்கை சாத்தியப்படலைன்னா அடுத்த கட்டம் உங்கள் போராட்டம் என்ன?
எங்கள் அடுத்த கட்ட போராட்டம்னா எஸ்பி ஆஃபீஸில் போய் உட்காரோம் திங்கக்கிழமை.
பொண்டாட்டிக்குள்ளே ஊருக்குள்ள விட மாட்டாங்க.